டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு ஊரிலே ஒரு இளைஞன் தாய் தந்தையுடன் வசித்து வருகின்றான். இளைஞர்கள் என்று சொன்னாலே அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வயதை தாண்டிய பின்னர் தந்தையை பிடிக்காது. தந்தை சொல்கின்ற எல்லா வார்த்தைகளுமே தவறாகத்தான் அந்த இளைஞர்களால் புரிந்து கொள்ளப்படும். நான் கூட அப்படித்தான் இளைஞனாக இருந்த பொழுது என்னுடைய தந்தையின் வார்த்தைகள் எனக்கு அத்தனை தூரம் பிடிப்பதில்லை. அதே போன்றுதான் ஒரு இளைஞன் தந்தையின் வார்த்தைகள் அவனுக்கு பிடிக்காது. தனது தேவைகளை தாயிடம் மாத்திரமே சொல்லுவான். தாய் தந்தையுடன் கதைத்து தந்தையுடன் விவாதித்து முடிவுகளை எடுத்துத்தான் இவனுக்கு தேவையான விடயங்களை நிறைவேற்றுவான். அதுவும் அவனுக்கு தெரியும். தந்தையுடன் கதைப்பதில் அவனுக்கு ஏதோ ஒரு கௌரவ குறைவு. இவ்வாறு இருக்கையிலே இந்த இளைஞனுக்கு பல்கலைக்கழகத்துக்கு அனுமதி கிடைக்கின்றது. தன்னுடைய வீட்டிலிருந்து புறப்பட்டு பல்கலைக்கழகத்துக்கு அண்மையிலே, வெகு தூரத்திலே அந்த பல்கலைக்கழகம் இருக்கிறது. பல்கலைக்கழகத்துக்கு அண்மையிலே வாடகைக்கு ஒரு அறையை எடுத்து அங்கே தங்கியிருந்து இவன் கல்வி கற்கின்றான். இவன் மிக கெட்டிக்காரன், மிக நல்ல பிள்ளை, கெட்டிக்காரன், மிக சிறப்பாக கல்வி கற்றுக்கொண்டு இருக்கின்றான். ஆனால் இவனது தாய் தந்தையோ தங்களை பிரிந்து மகன் தூர இருக்கின்றான், உணவு சாப்பிட்டான், எவ்வாறு இருக்கின்றான் என்பதை அறிய வேண்டும் என்ற ஆவல். எனவே அவர்கள் அடிக்கடி தொலைபேசியிலே அழைப்பு எடுப்பார்கள். காலை நித்திரை விட்டு எழுந்ததும் மகனுக்கு தொலைபேசி அழைப்பு எடுப்பார்கள். மதிய உணவு வேளையிலே மகனுக்கு தொலைபேசி அழைப்பு எடுப்பார்கள். மாலை வேளையிலே மகனுக்கு தொலைபேசி அழைப்பு எடுப்பார்கள். எடுத்து அத்தனை பெரிய விடயங்களை விவாதிப்பதில்லை. சாப்பிட்டாயா, என்ன சாப்பிட்டாய், நலமாக இருக்கிறாயா, கல்வி கேட்கிறாயா, இவ்வாறு தான் அவர்கள் விசாரிப்பார்கள். ஆரம்பத்திலே இவன் தாய் தந்தை தன் மீது மிகுந்த அக்கறையாக இருக்கிறார்கள் என்று சொல்லி எண்ணி மிகவும் சந்தோஷமாக அவர்களுக்கு பதிலளிப்பான், அவர்களுடன் உரையாடுவான். நான் செல்ல செல்ல தாய் தந்தையின் தொலைபேசி அழைப்பு இவனுக்கு ஒரு வேண்டாத விடயமாக மாறுகின்றது. நான் இப்பொழுது கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்றேன், பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்றேன், இது குழந்தை பிள்ளையிடம் கதைப்பது போல இவர்கள் எனக்கு தொலைபேசி அழைப்பு எடுக்கிறார்களே என்று வேண்டாத விடயமாக அது மாறுகிறது. இப்பொழுது தாய் தந்தை தொலைபேசி அழைப்பு எடுத்தால் சில வேளைகளிலே அவன் அவர்களுடன் கதைப்பது கூட இல்லை. அந்த அழைப்பை நிராகரித்து விட்டு அவன் தன்னுடைய வேலைகளை பார்த்து கொண்டிருப்பான். சில வேளைகளே அவர்களுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு பேசத் தொடங்கினாலும் மிகச் சுருக்கமாகவே பேசிவிட்டு தொலைபேசியை வைத்து விடுவான். இவ்வாறு தான் அவனது வாழ்க்கை சென்று கொண்டு இருந்தது. பல்கலைக்கழக கல்வியை நிறைவு செய்து இப்பொழுது அவன் ஒரு வேலையிலும் இணைந்து விட்டான், திருமணமும் முடித்து விட்டான். இப்பொழுதும் தாய் தந்தை அவனை தங்களுடைய பிள்ளையாக நினைத்து தொலைபேசி அழைப்பு எடுப்பார்கள். பெரும்பாலான நேரங்களிலே அவன் அந்த தொலைபேசியை நிராகரிப்பது தான் வழக்கம். எப்போதாவது அவர்களது அழைப்பை ஏற்றுக்கொண்டாலும் கொஞ்சம் அவசரமாக கதைத்து விட்டு வைத்து விடுவான். நாட்கள் பல செல்லுகின்றன. இவனுடைய தாய் தந்தை இருவருமே வயதாகி நோய்வாய்ப்பட்டு இறந்து விட்டார்கள். இவன் எல்லா காரியங்களையும் செய்துவிட்டு இப்பொழுது தன்னுடைய பணி, தன்னுடைய குடும்பம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஒரு நாள் அவனது அலுவலகத்திலே இவனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, தனது மேலதிகாரியுடன் வாக்குவாதம், வீட்டுக்கு வந்தால் மனைவியுடன் ஏதோ ஒரு சச்சரவு, உடல் வேறு மெல்லிய காய்ச்சல் காய்கின்றது. தன்னுடைய அறையிலே போய் அமர்ந்திருக்கின்றார். அமர்ந்திருக்கும் பொழுது தன்னுடைய தாயோ அல்லது தந்தையோ இப்பொழுது தனக்கு ஒரு அழைப்பு எடுத்தால், அவர்களுடன் கதைத்தால் மன நிம்மதியாக இருக்கும் என்ற எண்ணத்துடன் தன்னுடைய தொலைபேசியை கையிலே எடுத்த பொழுதுதான் தன்னுடைய தாய் தந்தை இப்பொழுது தன்னுடன் இல்லை, அவர்கள் இப்பொழுது இந்த உலகிலே இல்லை, உயிருடன் இல்லை என்கின்ற எண்ணம் அவனுக்கு வரும் பொழுது அவனது கண்களை நீர் மறைக்கின்றது. அப்படியே அழுதவாறு அவன் படுத்திருந்து உறங்கி போகின்றான். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். ஒவ்வொரு தாய் தந்தையும் தங்களுடைய பிள்ளைக்காக தங்களை அர்ப்பணித்து வாழ்கின்ற பொழுது அவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்ளாமல் தான் எங்கள் கதையின் நாயகன் போல பலர் அவர்களை புறக்கணிக்கிறார்கள். அவர்கள் உயிருடன் வாழும் பொழுது அவர்களுக்கு செய்ய வேண்டிய சேவைகளை செய்யாமல் புறக்கணித்துவிட்டு அவர்கள் உலகை விட்டு மறைந்த பின்னர் தங்களை தாங்களே வருத்தி கொள்கிறார்கள். இதில் எவ்வித பிரியோசனமும் இல்லை, அர்த்தமும் இல்லை. தாய் தந்தை உயிருடன் வாழும் பொழுதே அவர்களை மதித்து அவர்களுக்கான சேவைகளை செய்து வாழ வேண்டும் என்கின்ற பாடத்தைத்தான் நான் இந்த கதையினூடாக புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.